Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். என்னோடய ஸ்டைலில் சிக்கன் கிரேவி எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். கடாய் வந்து சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, இதை சேர்த்துக்க வேண்டியதான். வெங்காயத்து கூடயே நம்ம வந்து நான் ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டதுக்கு அப்புறமா சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மொத்த உப்புமே வந்து நான் வெங்காயத்திலே போட்டேன். ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து மூடி வச்சிடலாம். ஒரு மூடி ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி திறந்து ஒரு வாட்டி பார்த்து வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணுத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மூணுத்தையும் போட்டு நல்லா கலரி நல்லா வதக்கிடணும். வந்து ஒரு வாட்டி கிளறிட்டு மறுபடியும் மூடி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம்.
இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி திறந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி நல்லா மசிச்சு மசிச்சு தக்காளி வந்து இந்த ஸ்டேஜில் நல்லா மசிஞ்சு வரும். இப்படி மசிச்சு விட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துருக்கணும். ஒரு 5 நிமிஷம் விட்டீங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி மசிஞ்சிடும். அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுனே இருக்கும். ஒரு திக் கிரேவி மாதிரி வந்துடும். நல்லா மசிச்சு விட்டுருங்க. உங்க சைடு புதினா இருந்தால் கூட கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட புதினா இல்லாதனால நான் கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நான் நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இதை போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னா நல்லா ஸ்மெல் வரும், செம்ம ஸ்மெல் வரும். இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா சிக்கன் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம், இதை ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். நான் வந்து சிக்கன் வந்து ஆல்ரெடி கட் பண்ணி தான் இருக்கு. கட் பண்ண சிக்கனை வந்து ஒரு 2-3 வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்க வந்து இன்னும் மஞ்சத்தூள் கூட போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து சிம்பிளா சும்மாவே வாஷ் பண்ணிருக்கேன். இது இதில் ஆட் பண்ணிட்டு இப்போ வந்து சிக்கன் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த சிக்கன் போட்ட உடனே நல்லா கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா இப்படி வரும். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் இருக்கு அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அப்புறம் சிக்கன் மசாலா, ஆச்சி சிக்கன் மசாலா தான் நான் இன்னைக்கு யூஸ் பண்ணுறேன். அது ஒரு ஸ்பூனுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து சும்மா ரேண்டமாக போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சம் கலருக்காக வந்து நான் ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு நல்லா கலர் இருக்கும்.
சரி, கிளறிட்டு காட்டு. இப்போ எல்லா மசாலையும் நான் வந்து நல்லா கலரி விட்டுட்டேன். இதுக்கு வந்து இப்போ சிக்கன் வேகிறதுக்கு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம், ஒரு 2 டம்ளர் ஊற்றிக்கலாம் போதும். இப்போ ஒரு 2 டம்ளர் தண்ணி வந்து வச்சிருக்கேன் சிக்கன் வேகிறதுக்காக. சிக்கன் வெந்து கிரேவி வந்து நல்லா சுண்டி வரணும். இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கிளறியாச்சு. இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணோம்னா, அடுப்பு வந்து நான் சிம்மில் வச்சுருக்கேன், வந்து ஸ்பீட் பண்ணிடணும். ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு மூடி வச்சிட வேண்டியதான். மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து விடலாம். சிக்கன் வெந்துடும் ஒரு 10 நிமிஷத்துல. அப்புறம் பார்க்கலாம். வச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி கலகலன்னு இருக்கும். நல்லா கிளறி விட்டுருவோம். எல்லாம் வந்து அடி பிடிச்சிரும் சம்டைம்ஸ், அதனால வந்து கிளறி விட்டுருவேன். நீங்க வந்து இப்படியே சாப்பிட்டீங்கன்னா இது சிக்கன் குழம்பு இந்த மாதிரி தனியாவே சாப்பிடலாம். நல்லா கொஞ்சம் திக்கா இருக்கும் கிரேவி. சுண்ட வச்சீங்கன்னா உங்களுக்கு கிரேவி மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த ஸ்டேஜ்ல வேணுமோ அந்த ஸ்டேஜ்ல ஆஃப் பண்ணிக்கலாம். பாத்தீங்கன்னா குழம்பு வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து உப்பு காரம் செக் பண்றதுக்கு வந்து இந்த டைம்ல வந்து நீங்க செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கா பாருங்க. ஒரு வேளை கம்மியா இருந்துச்சுன்னா நீங்க சேர்த்துக்கலாம். இந்த டைம்ல சேர்த்துட்டு நான் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் வந்து சுண்ட வைக்கிறேன். ரொம்ப தண்ணியா இருக்க மாதிரி இருக்கு. குழம்பு மாதிரி சாப்பிடுறவங்க சாப்பிடலாம். நாங்க வந்து கொஞ்சம் திக்கு கிரேவியா வந்து வேணும், அதனால நான் கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கிறேன். இப்போ வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சுண்டிடுச்சு. நல்லா திக்கான கிரேவியா ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜ் போதும். நாங்கள் வந்து இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். நீங்க வந்து இன்னும் கட்டியா செஞ்சு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். நான் வந்து இது மெயின் டிஷ்ஷாவே இதுதான் சாப்பிட போறோம். அதனால நான் வந்து லைட்டாக தண்ணியாக வந்து செஞ்சிருக்கேன். Thank you friends, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாருக்காச்சும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கமெண்ட்ஸை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.